வணக்கம். டெரிட்டோரியல் ஆர்மியோட எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராவது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன் அண்ட் கிளர்க் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு சிலபஸில் நீங்கள் என்னென்ன படிக்கணும், எந்த டாபிக்ஸ்லாம் வெயிட்டேஜ் கொடுக்கணும், எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும், கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இந்த எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய சிலபஸை நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் அந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்துருவோம். என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் இருக்கும், அடுத்து ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. ஜிடி ட்ரேட்ஸ்மேன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டு ஸ்டேஜ்லையுமே மார்க் உண்டு. ஸோ அதனால் ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும், ரெண்டுலேயுமே நல்ல மார்க் எடுக்கணும். கிளர்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரிட்டன் எக்ஸாமில் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் உங்களுக்கு மூணு சப்ஜெக்ட் உண்டு. மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் வரும், சயின்ஸ்லேருந்து பதினஞ்சு கொஸ்டினும், ஜிகேலேருந்து இருபது கொஸ்டின் வரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ஐம்பது கொஸ்டினும் ஆன்சர் பண்ணுறதுக்கு அவங்க கொடுக்குற டைம் அறுபது நிமிஷம், அதாவது ஒன் ஹவர். அறுபது நிமிஷத்தில் ஐம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுங்கிறது ஒரு ஈஸியான ஒன்று தான். உங்களால் டைம் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக பண்ண முடியும். இதில் நீங்கள் ஒரு கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. ஸோ அப்போ பதினஞ்சு கொஸ்டினுக்கு முப்பது மார்க் வர நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். சயின்ஸ்லேயும் உங்களுக்கு முப்பது மார்க்கு. இங்கே ஜிகேல தான் உங்களுக்கு ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு அதிகம், நாற்பது மார்க் வர கேட்பாங்க. ஸோ டோட்டலாக நூறு மார்க். ஐம்பது கொஸ்டினுக்கு ரெண்டு ரெண்டு மார்க்காக பார்த்தோம்னா நூறு மார்க் உங்களுக்கு கொடுப்பாங்க. கிளர்க்கோட எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே அஞ்சு சப்ஜெக்ட் கிட்ட வரும். இதில் மேக்ஸுக்கு அவங்க பத்து கொஸ்டின் கேட்காங்க, கம்ப்யூட்டர்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்காங்க அஞ்சு கொஸ்டின் கிளர்க்குக்கு. அடுத்து சயின்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்காங்க, ஜிகேலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின். ரொம்ப மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இங்கிலீஷ் சப்ஜெக்ட் தான். இதுலேருந்தே உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் வருது, பாதிக்கு பாதி இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து தான் கேட்காங்க. ஸோ அப்போ இதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இதுவும் மார்க்கிங் பேட்டர்ன்லாம் அதே மாதிரி தான். ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ரெண்டு மார்க்கு. ஸோ டோட்டலாக மேக்ஸுக்கு இருபது மார்க்கு, கம்ப்யூட்டர் பத்து, சயின்ஸுக்கு பத்து மார்க்கு, ஜிகேக்கு பத்து மார்க்கு, இங்கிலீஷ்க்கு ஒரு ஐம்பது மார்க் கொடுக்காங்க. அப்போ இங்கே ஐம்பது கொஸ்டினுக்கு உங்களுக்கு நூறு மார்க்கு. ஸோ ரெண்டுலேயுமே உங்களுக்கு நூறு மார்க் தான். ஐம்பது கொஸ்டின் நூறு மார்க்கு. ஒரு கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ரெண்டு மார்க்கு. இந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்குன்னு எதுவுமே கிடையாது. ஓகே, ஏன்னா எக்ஸாம் ஃபுல்லாகவே ஆஃப்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க, நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதனால எந்த ஒரு கொஸ்டினையுமே நீங்கள் விட்டுட்டு வந்துடாதீங்க. ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு வந்துருங்க. கொஸ்டின் பேப்பரோட டைப் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ டைப்பில் தான் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. அதாவது கொஸ்டின் இருக்கும், அதில் நாலு சாய்ஸ் இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று நம்ம சூஸ் பண்ணணும். மேக்ஸிமம் அவங்க எல்லாத்துக்குமே ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்து அதை தான் ஷேட் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, அண்ட் கொஸ்டினோட லாங்குவேஜ் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி, இந்த ரெண்டே ரெண்டு லாங்குவேஜில் மட்டும் தான் இருக்கும். தமிழில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்காது. நிறைய பேருக்கு எங்கேருந்து ப்ரிப்பேர் பண்ணணுன்னே தெரியாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிளர்க்குக்கு நம்ம பார்த்துருவோம். கிளர்க்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிலபஸும் உங்களுக்கு இருக்கிறதுலே கம்மி, ரொம்ப கம்மியான நாட்களில் முடிக்கலாம். மார்க்கும் அதே மாதிரி அதிகம், இருபத்தஞ்சு மார்க்கு உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்தே கேட்காங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கிராமர் அண்டு வக்காப்ஸ் தான். ஸோ இதில் ஸ்பெல்லிங்கு, சினானிம்ஸ், ஆண்டனிம்ஸு, ஓடபிள்யூஎஸ் இது எல்லாமே வக்காபுலரி கேட்டகரியை சேர்ந்தது. ஓகே, அண்ட் மீதி உள்ள இந்த டாபிக்ஸு, சப்ஜெக்ட் அக்ரிமெண்ட்டு, டென்சஸ் இது எல்லாமே கிராமர். அடுத்து ரீடிங் காம்ப்ரஹென்ஷனும் உங்களுக்கு உண்டு. ஸோ இது வந்து ரீடிங் டாபிக்ல வரும். ரீடிங் காம்ப்ரஹென்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து வெக்காபுலரியிலேருந்து வொக்காபுலரினா வேறு ஒன்றும் இல்லை, சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸு, அதாவது ஒரு வேர்டு கொடுத்துட்டு இதில் எது கரெக்டான ஸ்பெல்லிங்கில் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லேருந்தே உங்களுக்கு இந்த மூணு டாப்பிக்லேருந்தே ஒரு எட்டு கொஸ்டின் கிட்ட வரலாம். அடுத்து மீதி பார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிராமர் பகுதியிலேருந்து தான் வரும். So tenses, active voice, passive voice, idioms and phrases இதெல்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வரும். ஓகே, ஸோ டோட்டலாக உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் இந்த மாதிரி வெயிட்டேஜ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் மெயினாக கிராமர் பகுதியை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அடுத்து வொக்காபுலரியும் கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ரீடிங் ஈஸியாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் அதையும் நீங்கள் அந்த ரீட் பண்ணுற ஹேபிட்டை கொஞ்சம் நல்லா வளர்த்துக்கோங்க. அடுத்து ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க சயின்ஸ் சப்ஜெக்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. பதினஞ்சு மார்க் கிட்ட கேட்குங்க. கிளர்க்குக்கும் உங்களுக்கு சயின்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்காங்க, ஒரு அஞ்சு மார்க் அஞ்சு மார்க் தானே கேட்காங்க அப்படின்லாம் கிளர்க்கில் விட்டுறாதீங்க. அப்படியே அஞ்சு அஞ்சு மார்க்காக விட்டீங்கன்னா நிறைய மார்க் லூஸ் ஆயிரும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. எடுக்கிற ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப முக்கியம். இப்போ இதில் கொஸ்டின் எந்த லெவல் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டென்த் லெவல் வருதான். ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேன் இதுக்கெல்லாம் டென்த் லெவல் வர உள்ள அந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் தான் கேட்பாங்க. ஸோ இங்கே கிளர்க்குக்கு மட்டும் உங்களுக்கு டுவெல்த் லெவல் வர கேட்கலாம். இதில் உங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். சயின்ஸை பொறுத்தவரை நார்மலாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு தெரியும். அது கூட என்விரான்மெண்ட் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல இருந்தும் உங்களுக்கு இதில் கேட்கலாம். ஸோ இதில் ஃபிசிக்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு பதினஞ்சு கொஸ்டின், ஃபிசிக்ஸ்லேருந்து எப்படியும் உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் வரும். அடுத்து கெமிஸ்ட்ரியிலேருந்து ஒரு மூணு கொஸ்டின் கிட்ட வெயிட்டேஜ் கொடுத்து கேட்கலாம். பயாலஜிலேருந்து உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வரும். அடுத்து என்விரான்மெண்ட்டுங்கிற டாபிக்கு இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வரும். ஸோ ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனை பொறுத்தவரை எல்லாமே உங்களுக்கு நம்ம லைஃப் சயின்ஸ் தான், டே டு டே ஆக்டிவிட்டியில் உள்ள அந்த சயின்ஸ் பற்றி தான் பேசிக்காக கேட்பாங்க. ஸோ இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து கிளர்க்குக்கு கம்ப்யூட்டர்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. இதில் உங்களுக்கு அஞ்சு மார்க் கேட்காங்க. ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான். இதுதான் உங்க கொடுத்துருக்க சிலபஸ். இதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டினே வரும். ஸோ மெயினாக கம்ப்யூட்டர் சிஸ்டம், அது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்னா என்ன அப்படி அதுலேருந்து கேட்கலாம். அடுத்து மெமரி கான்செப்டை பற்றி கேட்கலாம். அடுத்து input output devices, mouse, joystick, scanner, அதுக்கப்புறம் பிரிண்டர், இது சம்மந்தமாக கேட்கலாம். அடுத்து O S operating system, M S Windows, Linux, இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பற்றி அதிகமான கேள்விகள் எதிர்பார்க்கலாம் நம்ம. அடுத்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ மெயினாக எம்எஸ் ஆஃபீஸில் உள்ள அந்த applications, M S Word, P P T, M S Excel, இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸு கேட்காங்க. இதில் ஷார்ட்கட் கீ என்ன, விண்டோஸ் ஓஎஸில் ஷார்ட்கட் கீ, இது ரிலேட்டடாக நீங்கள் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், ஜிடி ரெண்டாவது படிக்கிறவங்க, அதாவது ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரெண்டாவதாக மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் போய் படிங்க. இதுலேருந்தும் ஜிடிக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. கிளர்க்குக்கு இதுலேருந்தும் பத்து கொஸ்டின் வருது. இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்ட் தான். ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் தான் இருக்கும், பேசிக்கான மேத்தமெட்டிக்ஸ் தான் இருக்கும். ஸோ இதுதான் அதுக்கான டாபிக்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ கிளர்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ், இந்த சிலபஸ்லேருந்து ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் வரும். ட்ரிக்னாமெட்ரி, ஸோ ட்ரிக்னாமெட்ரியில் பார்த்தீங்கன்னா ஹைட்ஸ் அண்ட் டிஸ்டன்ஸ் இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கேட்பாங்க.
அடுத்து ஜியோமெட்ரி. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கிளர்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வரும். மற்றபடி ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு இதுதான் சிலபஸ். இதை கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க ரெண்டு இதுக்குமே. ஏன்னா இதில் தான் உங்களால் ஃபுல் மார்க்கே ஸ்கோர் பண்ண முடியும். அதே சமயம் டைமும் இதில் கொஞ்சம் ரொம்ப நேரம் எடுக்கும். நீங்கள் கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னா இதில் ஸ்பீட் அண்ட் அக்யூரஸிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, எல்லா சப்ஜெக்டையும் படித்து முடிச்சுட்டு ஃபைனலாக இந்த ஜிகே பாடத்திட்டத்துக்கு வாங்க. ஆனால் ஜிகே உங்களுக்கு ஜிடியில் இருபது கொஸ்டின் கேட்காங்க, கிளர்க்கில் அஞ்சு கொஸ்டின் தான். அஞ்சு கொஸ்டின் தான் விட்டுறாதீங்க, எடுக்கிற ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு ஜிடிக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா static G K and current affairs இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல இருந்துமே உங்களுக்கு டோட்டலாக ஒரு பத்து டு பன்னெண்டு கொஸ்டின் வந்துடும். ஓகே, ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்தும் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தும். மேக்ஸிமம் ஸ்டாட்டிக் ஜிகேல இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ரிலேட்டடாக உள்ள ஸ்டாட்டிக் ஜிகே கொஞ்சம் அதிகமாகவே கேட்காங்க. இந்த எக்ஸாம்லேயும் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸில் மெயினாக ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக உள்ள current affairs, international affairs, famous personalities, இப்போ ரீசெண்டாக வாங்கின அவார்ட்ஸ், இது ரிலேட்டடாக பார்த்துக்கோங்க. மீதி உள்ள மார்க் எட்டு டு பத்து மார்க் எல்லாமே social science, history, geography, polity, economy இதுலேருந்து ஒரு எட்டு டு பத்து மார்க் வரும். இந்த ஹிஸ்ட்ரியில் மெயினாக உங்களுக்கு மாடர்ன் இந்தியாவிலேருந்து தான் அதிகமான கொஸ்டின் வருது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே போதும். அடுத்து ஜியாகிரஃபியில் இந்தியன் ஜியாகிரஃபி சம்மந்தமாக அதிகமான கேள்விகள் கேட்காங்க. பாலிட்டியிலேருந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து கேள்விகள் வரும். எக்கனாமியில் அவ்வளோவா அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. பட் எக்கனாமியில் எப்படி கேட்காங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கூட உங்களுக்கு ரிலேட் பண்ணி கேட்குவாங்க. எக்கனாமியில் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்ல, அது கூட கரண்ட் அஃபேர்ஸை ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. கிளர்க்குக்கு படிக்கிறவங்க எல்லாத்தையுமே படிக்குமானா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. நீங்கள் மெயினாக ஸ்டாட்டிக் ஜிகே கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள் கிளர்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். territorial army ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஜிகேக்கு டெப்த்தாக உட்காந்து ஜிகேலாம் படிக்காதீங்க. ஏன்னா இதில் உட்காந்து நீங்கள் படிச்சீங்கனாலே மூணு மாதம் டைம் எடுக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய கடல். ஸோ நான் சொன்ன மாதிரி ரொம்ப செலக்டிவாக சூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் இருக்கிற டைமில் உங்களால் எக்ஸாமுக்கு ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த எக்ஸாமுக்கு படிக்க உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் டிஃபென்ஸ் கோர்ஸ்லேயே எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்த எல்லா டாபிக்ஸுமே நான் உங்களுக்கு கோர்ஸில் வீடியோஸாக கொடுத்துருப்பேன். அது கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் அதில் பிடிஎஃபாக நான் கொடுத்துருப்பேன். இந்த கோர்ஸோட ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஒரு வாட்டி நீங்கள் ஃபீஸ் பே பண்ணாலே இந்த கோர்ஸை லைஃப் டைமாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கோர்ஸில் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கோர்ஸோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. ஓகே, இப்போ கட் ஆஃப் எவ்வளோ வரும், சேஃப் ஸ்கோர் நான் எவ்வளோ எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு அனாலிசிஸ் பண்ணிடுவோம். டெரிட்டோரியல் ஆர்மியை பொறுத்தவரை கட் ஆஃப் எப்போதுமே ப்ரெடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இதுதான் கட் ஆஃப்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு கட் ஆஃப் பற்றின ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு. இப்போ நம்ம கோயம்புத்தூர் இதில் அட்டன் பண்ணிங்க, அதில் உள்ள பெட்டாலியனுக்கு ஸோ டோட்டலாக ஒரு அப்ராக்சிமேட்டாக இரநூறு வேகன்சி இருந்தது, இரநூறு பேர் எடுக்காங்க.
இப்போ ஃபிசிக்கல் எல்லாம் முடிச்சு ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன் is to பத்தில் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் ரெண்டாயிரம் பேர்த்தில் மொதல் இரநூறு மார்க்கு யார் வராங்களோ, மெரிட் லிஸ்ட்டில் யார் வராங்களோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். இந்த இரநூறாவது யார் கட் ஆஃப் எடுக்காங்களோ, மார்க் எடுக்காங்களோ அதுதான் இங்கே கட் ஆஃப் வரும். ஸோ ஓகே, இது பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால கட் ஆஃப்ங்கிறது உங்கள் கூட போட்டி போடுறாங்களே அவங்கள பொறுத்து தான் அது மாறுபடும். இவ்வளோதான் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் நான் சேஃப் ஸ்கோர் எவ்வளோ எடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேன்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாற்பது கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ண பாருங்கள். குறைஞ்சது நான் சொல்கிறது. ஓகே, நாற்பது கொஸ்டின்னா எவ்வளோ, எண்பது மார்க் மேலே நீங்கள் எடுக்க பாருங்கள். இது ஃபர்ஸ்ட் பேட்சில் வந்தவங்களுக்கு சொல்கிறேன். செகண்ட் பேட்சில் வந்தவங்க இன்னும் கொஞ்சம் அதிக மார்க் எடுக்க பாருங்க. அடுத்து கிளர்க்குக்கு வந்தவங்க ஃபுல் ஃபோக்கஸாக ரிட்டன் எக்ஸாமில் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு நாற்பத்தி நாலு கொஸ்டினுக்கு மேலேயாவது நீங்கள் ஆன்சர் பண்ண பாருங்க. நாற்பத்தி நாலுனா எவ்வளோ வருது, எண்பத்தெட்டு. எண்பத்தெட்டு மார்க்குங்கிறது ஒரு சேஃபான ஸ்கோர். ஸோ திரும்ப சொல்கிறேன், இதில் நான் சொல்கிறது வந்து இதுதான் கரெக்டாக எக்ஸாக்டாக வரும்லாம் கிடையாது. இதை விட அதிகமாகவும் வரலாம், இதை விட கம்மியாகவும் வரலாம். பட் நீங்கள் சேஃபாக இந்த மார்க்கு கிளர்க்னா ஒரு நாற்பத்தி நாலு கொஸ்டின் அட்டன் பண்ண பாருங்கள். ஜிடி ட்ரேட்ஸ்மேன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது கொஸ்டின் மேலே நீங்கள் அட்டன் பண்ண பாருங்கள். என்ன சார் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ரெகுலர் ஆர்மிலாம் பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸாக நடத்துவாங்க. ஸோ திருச்சி சோன், கோயம்புத்தூர், சென்னை ஏரோன்னு அந்த பர்டிகுலர் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க மட்டும்தான் கலந்துக்கிட்டுவாங்க. பட் இங்கே டெரிட்டோரியல் ஆர்மிக்கு உங்களுக்கு அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஒம்பது மாநிலங்களை சேர்ந்தவங்க கலந்துக்கிடுறாங்க. இதில் உங்களுக்கு எக்ஸாம் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் நடக்கு. இதில் ஹிந்தியை ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே ஒரு பாடமாக மொத்தமாக படித்தவங்களும் வந்து கலந்துக்கிடுவாங்க. மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் இங்கேருந்து உள்ள ஸ்டூடெண்ட்ஸும் உங்க கூட போட்டி போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ரிட்டன் எக்ஸாமும் கொஞ்சம் ஹிந்தியில் எழுதுறதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் நம்மளை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா நம்ம இங்கிலீஷில் எழுதுவோம், அவங்க ஹிந்திலையும் எழுதுவாங்க. அதனால போட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நான் இங்கே உண்மை தன்மையை தான் சொல்றேனே தவிர இது உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு இல்லை. நீங்கள் கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போட்டுங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகே, இந்த நாற்பத்தி நாலு நாற்பது கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். இருக்கிற டைமை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சிலபஸ் பிடிஎஃபை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறோன்னு பார்த்துருவோம். இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் டிஏ அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சிலபஸ் பிடிஎஃபை உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃபாக அனுப்பி விட்ருவாங்க. அதை முக்கியமாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்கேன்னு ஒரு வாட்டி நீங்கள் வாட்ச் பாருங்கள். ஸோ படிக்கும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போது ஈஸியான சப்ஜெக்ட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ கிளர்க்கை பொறுத்தவரை நீங்கள் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஆரம்பிங்க. ஸோ இங்கிலீஷ் முடிச்சுட்டு சயின்ஸ் படிங்க. சயின்ஸ் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் படிங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆப்டிடியூடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபைனலாக ஜிகே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேனுக்கு எடுத்தோடனே ஈஸியான சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட் தான். ஓகே, சிலபஸ் கம்மி, ரொம்ப சீக்கிரமாக அந்த பதினஞ்சு மார்க்கையும் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகே, சயின்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆப்டிடியூட் முடிச்சுட்டு ஃபைனலாக ஜிகே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ஜிகே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, பட் சிலபஸ் அதிகம். அதனால் எப்போதுமே செலக்டிவாக சூஸ் பண்ணி படிங்க.
இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆயிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா போட்டி மற்ற ஸ்டேட்டுக்காரங்களும் அதிகமாக போட்டி போடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் செலக்ட் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல எஃபோர்ட் போட்டு படிங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.